Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான வீடியோ அப்படின்னே சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். டயட் ஃபாலோ பண்ணுவோம், ஏதாவது லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கொண்டு வருவோம், அதுக்கப்புறமா ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருப்போம். இப்படி நிறைய விஷயங்களை வந்து நம்மளோட ஃபெர்டிலிட்டி ஜேர்னியில் வந்து நம்ம பண்ணிகிட்ருப்போம். அப்படி நம்மளோட ஃபர்டிலிட்டி ஜேர்னியில் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணாலுமே நம்ம வந்து ஃபிசிக்கலாக ஒரு சில விஷயங்கள், அதாவது பார்த்திங்க அப்படின்னா இந்த இன்டர்கோர்ஸ் அப்படிங்கிற விஷயத்தில் சில ட்ரிக்ஸும் வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போது கணவன் மனைவி கரெக்டாக ஓவுலேஷன் டைமில் குழந்தைக்காக சேர்ந்து இருக்கும்போது அந்த நேரத்தில் விந்தணுக்கள் வந்து வேகமாக உள்ளே போய் கருமுட்டையும் விந்தணுக்களும் மீட் பண்ணி சீக்கிரமாக கருத்தரிக்க சில ட்ரிக்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக கர்ப்பம் தரிக்கிறதுக்கான அந்த சான்சஸ் வந்து அதிகரிக்கும். அப்போது நம்ம மற்ற விஷயங்கள் பண்ணும்போது இந்த மாதிரி சில விஷயங்களையும் ஃபாலோ பண்ணாதான் நம்மளால் அந்த சான்சஸை அதிகரிக்க முடியும். அந்த கன்செப்ஷன் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே நடக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கணவன் மனைவி ஒன்று சேர்ந்த பிறகு விந்தணுக்கள் உடனே நீந்தி வேகமாக உள்ளே போய் கருமுட்டையை சென்றடைகிறதுக்கும் கருத்தரிக்கிறதுக்கும் என்ன மாதிரியான ட்ரிக்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இப்போ நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு அந்த டைமில், இப்போ நீங்கள் ஓவுலேஷன் டைமில் ட்ரை பண்ணுறீங்க, இல்லை நார்மலாக நீங்கள் வந்து நியூலி மேரிடாக இருக்கீங்க, நீங்கள் வந்து பிளானிங்கில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து அந்த பிளான் ட்ரை பண்ணும்போதே அந்த பிளானிங் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு இது வந்து அந்த சான்சஸை அதிகரிக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருமுட்டையும் விந்தணுவும் சீக்கிரமாக சந்தித்து கருத்தரிக்க நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு இன்வால்மெண்ட்டோட அதே சமயத்தில் கொஞ்சம் நம்ம வந்து டீப் பெனிட்ரேட்டடாக இருக்கணும். அதாவது லாஸ்ட் டைம் ஒரு வீடியோவில் நான் சொன்னப்போ நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, அக்கா டீப் பெனிட்ரேஷன்னா என்ன அப்படின்னு. அதாவது டீப் பெனிட்ரேஷன்னா என்ன அப்படின்னா, கணவன் மனைவி உடலுறவில் ஈடுபடும் போது ஆண் உறுப்பு வந்து பெண்ணோட கருப்பை வாய்க்கு உள்ளே வந்து டீப்பாக போகணும். அப்படி போய் அவங்க வந்து இன்வால்மெண்ட்டோட பண்ணும்போது அந்த விந்தணுக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் உள்ளே போய், அதாவது எப்படி சொல்கிறது, இப்போ எப்படி ஐயுஐ எல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஐயுஐ பண்ணும்போது விந்தணுக்களை தனியாக எடுத்து பெண் உறுப்பு வழியாக உள்ளே விடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த விந்தணுக்களை வந்து டேரெக்டாக egg பக்கத்துலேயே கொண்டு போய் வச்சுருவாங்க. அது பக்கத்தில் போய் டக்குன்னு நீந்தி போய் கருத்தரிச்சிரும். மேக்ஸிமம் வந்து இந்த மொட்டைலிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து அந்த மாதிரி டீப் பெனிட்ரேஷன் பண்ணும்போது விந்தணுக்கள் உள்ளே போய் டெபாசிட் ஆகும்போது ரொம்ப சீக்கிரமாகவே வந்து அது நீந்தி போய் கருமுட்டையை சென்றடைஞ்சு கருத்தரிச்சிரும். ஸோ இதை தான் வந்து நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்து நீங்கள் பண்ண வேண்டிய ட்ரிக் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்டர்கோர்ஸ் டைமில், ஓவுலேஷன் டைமில் இயற்கையாகவே அவங்களோட பெண் உறுப்பில் ஒரு கருமுட்டையோட வெள்ளைக்கரு மாதிரியான மியூக்கஸ் வந்து உருவாகும். இது வந்து ஒரு இயற்கையோட படைப்பு தான். நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா அந்த பீரியட்ஸ் முடிஞ்சு 10-14 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் பீரியடாக இருக்கிறவங்கள வச்சு நான் சொல்கிறேன். அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெண் உறுப்பில் அடிக்கடி வந்து ரொம்ப வெட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். வள வளன்னு வந்து அந்த ஒயிட் மியூக்கஸ் வந்து அவங்களுக்கு ஒரு 4-5 நாள் இருந்துக்கிட்டே இருக்கும். இது எதனால, எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெண் உறுப்புக்குள்ளே ஆண் உறுப்பு போகும்போது அந்த ஃப்ரிக்ஷன் இல்லாமல் போகிறதுக்கு இயற்கையாகவே ஒரு லும்ப்ரிகேஷன் கொடுக்கறதுக்காகவும், அதே சமயத்தில் இப்படி ஒரு ஃப்ரிக்ஷன், அதாவது உராய்வு இல்லாமல் விந்தணுக்கள் வேகமாக நீந்தி போகிறதுக்கு இந்த egg ஒயிட் மியூக்கஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் மியூக்கஸ் வந்து ஃபெர்டைல் மியூக்கஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து விந்தணுக்கள் வந்து ரொம்ப ஈஸியாகவே நீந்தியும் போயிடும். ஆனால் நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த egg ஒயிட் மியூக்கஸ் வந்து வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நம்ம சேனல்லேயே சொல்லுவாங்க, அக்கா எனக்கு எப்போவுமே ட்ரையாக மட்டும்தான் இருக்குது, அதுலேயும் முக்கியமாக இந்த மாதிரி இன்டர்கோர்ஸ் டைம்லலாம் எனக்கு ட்ரையாக இருக்குது அப்படின்னு. ஆனால் அந்த டைமில் வந்து இந்த மியூக்கஸ் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக விந்தணுக்கள் நீந்தி போகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெண்கள் வந்து இந்த மியூக்கஸ் நல்லா வரணும் அப்படின்னா அதுக்கு மெயின் ரீசன் அவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம் இருந்தால் இந்த மியூக்கஸ் வந்து கம்மியாக இருக்கும். அதுக்கு அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நிறைய தண்ணி குடிக்கலாம், இளநீர் குடிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடியை வந்து கூலாக வச்சுக்கணும், ஃப்ளாக்ஸ் சீட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த மியூக்கஸ் வந்து நல்லா ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் பண்ண வேண்டிய மூணாவது ட்ரிக் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா legs up the wall position. இதை வந்து நீங்கள் இன்டர்கோர்ஸ் டைம்லையும், அதாவது அந்த டைம்லையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி இன்டர்கோர்ஸ் முடித்த உடனே கொஞ்சம் நேரத்துக்கு இந்த லெக்ஸ் அப் த வால் பொசிஷனில் இருந்தாலும் நல்லது. அதே சமயத்தில் நீங்கள் ஓவலேஷனில் இருந்து நெக்ஸ்ட்டு பீரியட் டேட் வர்ற வரைக்குமே நீங்கள் ரெகுலராக ஒரு டெய்லி வந்து ஒரு 2 to 3 minutes இந்த legs up the wall position பண்ணிங்க அப்படின்னா விந்தணுக்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே உள்ளே போய் டேரெக்டாக போய் கருமுட்டையை ரீச் பண்ணுறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட கர்ப்பப்பையை சுற்றி உள்ள பகுதிகளில் பெல்விஸ் ஏரியாவில் பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ளான்டேஷன் ப்ராப்பராக நடக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் உங்களுக்கு ஓவலேஷன் டைம்லேருந்து நெக்ஸ்ட் பீரியட் டேட் வரைக்குமே நீங்கள் வந்து ரெகுலராக இந்த போஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இது வந்து அந்த இன்டர்கோர்ஸ்க்கு அப்புறமா விந்தணுக்கள் வந்து டேரெக்டாக போய் கருமுட்டையை ரீச் பண்ணுறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரியான ஒரு போஸ். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை நிறைய பேர் ட்ரை பண்ணி அவங்களுக்கு சக்ஸஸும் ஆகியிருக்கு. கருமுட்டையும் விந்தணுவும் மீட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ட்ரிக் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் மூணாவதாக பண்ண வேண்டிய ட்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நீங்கள் வந்து அந்த இன்டர்கோர்ஸில் இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக நான் சொன்ன மாதிரி அந்த egg ஒயிட் மியூக்கஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டீப் பெனிட்ரேஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா நீங்கள் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒரு ஹாப்பி மூடில் ஒரு ஹாப்பி மைண்ட் செட்டில் வந்து நீங்கள் இன்வால்மெண்ட்டோட இன்டர்கோர்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நடந்துடும். இது ஓவுலேஷன் டைம், இந்த டைமை மிஸ் பண்ணிட்டா நமக்கு வந்து சக்ஸஸ் ஆகாது, ஸோ கண்டிப்பாக அந்த தடவை எப்படியாவது சக்ஸஸ் ஆக்கிரணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோடவும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடவும் நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸில் இருக்கவே கூடாது. அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அது வந்து அந்த டைமில் உங்கள் உடம்புல சுரக்க வேண்டிய தேவையான ஹார்மோன்ஸ், ஹாப்பி ஹார்மோன்ஸ், கர்ப்பமாகறதுக்கு உண்டான ஹார்மோன்ஸ், இது எல்லாத்தையுமே வந்து சுரக்க விடாமல் பண்ணிடும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸு. ஸோ அதனால் அதை நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த 4 ட்ரிக்குமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதோட சேர்த்து இன்னொரு ஒரு ஃபைனல் ட்ரிக் ஒன்று சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் முக்கியமான ஒரு அட்வைஸோடு தான் இதை நீங்கள் செய்யணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து இந்த ஃபர்டிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய லியூப்ரிகன்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க, லியூப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு டாக்டரே வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. இதை வந்து நீங்கள் பண்ணும்போது இப்போ நான் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு சர்விக்கல் மியூக்கஸ் இல்லை, அந்த வழவழப்பு தன்மை இல்லை, சாஃப்ட்னஸ் இல்லை, ட்ரையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் டாக்டர் கிட்ட கேட்டிங்க அப்படின்னா அவங்களே வந்து இந்த லியூப்ரிகன்ஸ் உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதை யூஸ் பண்ணாலும் சீக்கிரம் விந்தணுக்கள் போகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.